என் பெயர் அபிநயா. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் ராதனுஷ்யா. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, எட்டிக்குட்டைமேடு. தேசபக்தி பாடல் பாடப்போகிறோம். எங்கள் தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர்கள் எல்லோரும் சகோதரர்கள். எங்கள் தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர்கள் எல்லோரும் சகோதரர்கள். வேறு வேறு வண்ண பூக்கள் சேர்ந்த வாசமாலை நாங்கள். வண்ண வேறு வண்ணம் வேறு வேறென்றாலும் வாசம் நெஞ்சில் ஒன்றுதான். எங்கள் தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. சிந்து கங்கை பிரம்மபுத்திரா கிருஷ்ணா காவேரி சென்று சேரும் கடலில் என்றும் நீரின் தன்மை ஒன்றுதான். எங்கள் தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. பேசும் மொழியும் வாழும் இடமும் வேறு வேறு ஆனால் என்ன, பாச உணர்வும் பண்பும் அன்பும் தேசம் முழுவதும் ஒன்றுதான். எங்கள் தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. நன்றி.